வணக்கம், காலை வணக்கம். நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா பிரேக்ஃபாஸ்ட் பண்ண போகிறேன். பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ண போகிறேன்னா இடியாப்பம் செய்ய போகிறேன். இடியாப்பம் முட்டை வேக வச்சு வச்சுருக்கிறேன். முட்டை டெய்லி முட்டை வேக வச்சு வச்சுருவேன். என் பேரன், என் மருமகள்லாம், என் பையன் எல்லாருமே எக்ஸசைஸ் பண்ணிட்டு வருவாங்க. அவங்களுக்கு காலையில் முட்டை வேக வச்சு கொடுப்பேன். காலைல முட்டையும் வேக வச்சுருக்கிறேன். சப்பாத்தி செய்ய போகிறேன், இடியாப்பம் செய்ய போகிறேன். அதெல்லாம் உங்களுக்கு என்னென்ன எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். காலைல பிரேக்ஃபாஸ்ட் ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், சப்பாத்தி முட்டை வேக வச்சு வச்சுருக்கிறேன். மாவு பிசைஞ்சு வச்சுருக்கிறேன் பாருங்கள். கலக்கி வச்சுருக்கிறேன். இடியாப்பத்துக்கு தேங்காய் பூ திருகி வச்சுருக்கிறேன். இந்த சப்பாத்திக்கு மசாலாவும் முட்டைக்கு என்னென்ன என்ன போட்டு செய்கிறேன்றதை காமிக்கிறேன் உங்களுக்கு. சப்பாத்திக்கு தக்காளி சட்னி. சப்பாத்தி செஞ்சிட்டேன் பாட்டி. சப்பாத்தி முடிஞ்சது. வடை சட்டி காய வச்சுட்டேன். எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கிறேன் பாட்டி. கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிறேன். ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். இது கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு சவந்து வரட்டும். முட்டையை அந்த மாதிரி கீறி வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளே இந்த மாதிரி கீறி வச்சுக்கோங்க முட்டையை. பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் கொஞ்சம், மிளகுத்தூள் போட்டுக்கோங்க, குருமிளகுத்தூள், உங்களுக்கு காரத்துக்கு தேவையானது போட்டுக்கோங்க. கேஸை தீ ரொம்ப குறைவாக வச்சுக்கிறணும், ஃபாஸ்ட்டாக வைக்கக்கூடாது, எல்லாம் கருகி போயிடும். ஸ்லோவாக வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். இந்த மசாலாவுக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா முட்டையிலையும் உப்பு தன்மை இருக்கும். முட்டையிலையும் கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருக்கிறேன் பாட்டி. அப்போ தான் அந்த தோல் நல்லா வரும், ஈஸியாக வரும் எடுக்கிறதுக்கு. இப்போ நல்லா வெந்துருச்சு, முட்டையை போட்டுக்கலாம்.
இந்த 3 முட்டை வந்து இந்த மசாலா தடாமல் போட்டிருக்கிறேன். இதுக்கு மேலே வந்து கொத்தமல்லி தழை தூவிக்கலாம், கருவேப்பிலை தலையும் கொத்தமல்லி தலையும். இதுக்கு மேலே ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் தூவிக்கிங்க. இதை எடுத்து வச்சிடலாம். முட்டை தக்காளி குழம்பையும் தக்காளி குருமா மாதிரி வச்சுருக்கிறேன் பாட்டி. தக்காளி எல்லாம் போட்டு மசாலா போட்டு அதையும் ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். நான் காலையில் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுருக்கேன். இது ஒரே டைமுக்கு தான், லஞ்சுக்கு வேறு செய்ய போகிறேன். அதனால தான் கொஞ்சமாக செஞ்சுருக்கேன் பாட்டி. பாருங்கள், இதையும் எடுத்து ஒரு பக்கம் வச்சிடலாம். இடியாப்பத்துக்கு தண்ணி வச்சுட்டேன் பாருங்கள். இது இட்லி தட்டு. இட்லி தட்டில் இலை போட்டு அதில் புழிஞ்சு போடுறேன் பாட்டி. கையை வந்து மாவோடு வச்சுக்காதீங்க, அப்போ வந்து உங்களுக்கு புளியறதுக்கு சரியாக வராது. அதனால் மாவு கையில் இருந்தால் கையை வந்து க்ளீன் பண்ணிடணும். நான் வச்சுட்டேன். இன்னொரு தட்டு வச்சுக்கலாம். வீட்டில் இலை இல்லாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இலை இருந்த இலையில தான் சுடணும் இல்லை. இலை இல்லாட்டி இந்த மாதிரி இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு நல்லா புழிஞ்சுக்கோங்க. பாருங்க, அது நல்லா சூப்பராக அழகாக வரும். பாருங்க, இந்த மாதிரி இலை இல்லாட்டி இந்த மாதிரி தட்டத்தில் இந்த மாதிரி இட்லி தட்டத்தில் என்ன பண்ணுங்கள், எண்ணெயை தடவி இட்லி பானையிலே வைங்க, அது நல்லா வெந்துடும்.
பாருங்கள், ஒரு அடசு எடுத்துட்டேன். இப்போ ஒரு அடசு கீழே வச்சுருக்கிறேன். பாருங்க, வச்சுருக்கிறேன். இப்போ ரெண்டாவது வைக்கிறேன். இலை இல்லைன்னுலாம் கவலைப்பட வேண்டாம். இலை என்கிட்ட இருக்குது, மரம் இருக்குது, வாழை மரம், அதனால் எடுத்து வச்சேன். இலை இல்லாட்டி பாட்டி இந்த மாதிரி வெறும் இந்த மாதிரி தட்டில் தான் செய்வேன். தட்டில் எண்ணெய் தடவி வச்சுட்டிங்கன்னா புதுசாக செய்கிறவங்களுக்கு சொல்கிறேன், ரொம்ப சூப்பராக வரும். மாவு எப்படி பிணையிறீங்கன்னு கேட்டிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, பாட்டி சொல்கிறேன். மூடி வச்சிடலாம். பாட்டி பாருங்கள், பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சிருச்சு. சப்பாத்திக்கு வந்து தக்காளி சட்னி, இடியாப்பம். இடியாப்பத்துக்கு வந்து பாருங்கள், சூப்பராக பாட்டி இடியாப்பம் செஞ்சுருக்கேன் பாருங்கள். இது ரேஷன் அரிசியே தான். எப்படி செஞ்சீங்கன்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் சொல்கிறேன். இதே மாதிரி இடியாப்பம் தேங்காய் திருவி வச்சுருக்கிறேன், சர்க்கரை போட்டு சாப்பிட்டுக்குவாங்க. முட்டை வச்சுருக்கிறேன். இன்னும் இதில் வெந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். பாட்டியோட இந்த பிரேக்ஃபாஸ்ட் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து அசத்துங்க. ஓகேவா?